السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழனைத்தும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தையொட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றினை ஒவ்வொரு நாளாக நாம் பார்த்து வரக்கூடிய இந்த சமயத்தில் இஸ்லாத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு, எப்படி பிற்காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்று அங்கு ஏராளமான சஹாபாக்களை, இஸ்லாமியர்களை திரட்டி ஒரு இஸ்லாத்தை எப்படி வலுப்படுத்தினார்களோ, அப்பேற்பட்ட அந்த ஹிஜ்ரத்திற்கு முன்னால் முதல் ஹிஜ்ரத் செய்தார்கள் ஹபஷாவிற்கு சஹாபாக்கள். முதல் முதலே சஹாபாக்கள் ஹ ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். கிட்டத்தட்ட இஸ்லாம் அறிமுகப்படுத்தி இஸ்லாம் தோன்றி நான்கு வருடங்கள் கழிந்த ஐந்தாவது வருடத்தில் இந்த இஸ்லாத்திற்கு எதிரான சூழ்ச்சிகள், இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்குண்டான தண்டனைகள், கொடுமைகள் தலையை விட்டின. ஏராளமான உச்சியை அடைந்தன அந்த கொடுமைகள். அன்பானவர்களே, அப்பேற்பட்ட சமயத்தில் ஏராளமான துன்பங்களை சஹாபாக்கள் அனுபவித்து அனுபவித்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் அப்போ குர்ஆன் ஆயத்திலிருந்து இந்த உலகம், இந்த பூமின்றது விசாலமானது, நீ ஹிஜ்ரத் செய்யுங்கன்னு அல்லாஹ் தாலா அறிவிப்பு செய்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை பார்த்து, நீங்கள் ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் செய்யுங்க. ஏன்னா அப்போதைக்கு ஹபஷா ஹபஷாவை ஆண்டு கொண்டிருந்தவர் நஜ்ஜாஷி மன்னர், நீதமான மன்னர் நஜ்ஜாஷி மன்னர். அவர் நீதமானவர் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்து வைத்து அறிந்து வைத்து சஹாபாக்களை எங்கள் ஹிஜ்ரத் பயணம் செய்ய சொன்னார்கள். சஹாபாக்களில் கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்களும் நான்கு பெண்களும் ஹிஜ்ரத்துக்கு மேற்கொள்கிறாங்க ஹபஷாவிற்கு.
காஃபிர்களுக்கு தெரியல, குரேஷிகளுக்கு தெரியல. இந்த பதினாறு பேர் கொண்ட குழு, பதினா பன்னெண்டு ஆண்களும் நான்கு பெண்களும். அதில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குழுவிற்கு தலைமை தாங்குறாங்க. அவனுடைய மனைவி ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளுடன் சேர்ந்து கிட்டத்தட்ட பதினாறு நபர்கள் ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறாங்க. ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறாங்க. குரேஷிகளுக்கு தெரிய வந்துச்சு, போய் பிடிக்கலான்னு போகிறாங்க. ஆனால் அவங்க ஷுஐபா அப்படின்ற துறைமுகத்துக்கு போய் அங்கேருந்து ஹபஷாவிற்கு குடிபெயர்ந்துட்டாங்க. குரேஷிகளுக்கு ஒரே வெறுப்பு, குரேஷிகளுக்கு ஒரு வெறுப்பு, என்ன பண்ண முடியும், வந்துட்டாங்க. அப்போது இதற்கு சமீபத்து காலகட்டத்திலும் ஹபஷாவுக்கு போயிட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில் பதினாறு பேர் கொண்ட குழு ஹபஷாவிற்கு போயிருச்சு. அப்போ ஒரு நாள் மக்காவில் குரேஷிகள் எல்லாம் ஒன்று கூடி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு குரேஷி கூட்டம் ஒன்று பேசிகிட்டு இருக்கு. பேசிகிட்டு இருக்கப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீர்னுட்டு அங்கே வந்து தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க. தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க. தொழுக ஆரம்பித்து அவர்கள் ஓதக்கூடிய அந்த திருவசனம், அல்லாஹனுடைய அந்த கலாமுல்லாஹை ஓத ஓத அரபியர்கள்லாம் வியந்து மெய் மறந்து போயிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு கவிதை நடை, இந்த அளவுக்கு ஒரு இனிமையான வார்த்தையை நாம் கேட்டதில்லையே, இவ்வளவு இனிமையான வார்த்தை அப்படின்ட்டு மெய் மறந்து போயிடறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி குறைஷிகள் அந்த மாதிரி கேட்டதே இல்லை. அப்படி கேட்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த குறைஷிகள் வந்து ஒருத்தர் சொல்லுவாங்கன்னா, குர்ஆன் ஆயத்து அது ஓதப்பட்டால் நீங்கள் யாரும் கேட்காதீங்க, அதை மறக்கடிக்கிற மாதிரி வேற ஒரு வேலையில் நீங்கள் ஈடுபட்டுருங்க, அதை நீங்கள் கேட்காதீங்கன்ட்டு குறைஷிகள் தடுத்து வச்சுருந்தாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திடீர்னு போய் ஓத ஆரம்பிக்கும் அதை கேட்ட குறைஷிகள் தன் தன்னை மறந்து போயிட்டாங்க. தன்னை மறந்து அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய கடைசி ஆயத்து கடைசியாக முடிக்கும் பொழுது சொல்கிறாங்க, அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு நீங்கள் சிறைப்படியுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சஜிதா போகிறாங்க. மெய்மறந்து கேட்டுக்கொண்டு இருக்க மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்த மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்த சஹாபாக்கள் எல்லாம் அப்படியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குர்ஆன் ஆயத்தை ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓதிக்கிட்டே நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு நீங்கள் சிறைப்படியுங்கள் என்பதாக சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதாக்கு போயிட்டாங்க. மெய்மலர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த குரேஷிகள் எல்லாம் தன்னை மறந்து அப்படியே சஜிதாக்கு போயிட்டாங்க. தன்னை மறந்து அப்படியே சஜிதாக்கு போயிட்டாங்க. அப்போ ஒரு சில நேரம் கழிச்சு தான் அவங்களுக்கு நினைவு வந்துச்சு, ஆகா நம்ம சஜிதா செய்தோமே, எதை நாம் வெறுத்தோமே, எதை அல்லாஹ்வை மறுத்தோமே, அந்த அல்லாஹ்விற்கு நாம் சஜிதா செஞ்சிட்டோமேன்ட்டு யார் குரேஷிகள் வருத்தப்படுறாங்க. இந்த செய்தி ஹபஷாவுக்கு போயிடுச்சு. இந்த செய்தி ஹபஷாவிற்கு போயிருச்சு. குரேஷிகள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்று விட்டார்கள், குரேஷிகள் எல்லாம் அல்லாஹ்விற்கு சஜிதா செய்து விட்டார்கள் என்பதாக ஒரு வதந்தி ஹபஷாவிற்கு போயிருச்சு. ஹபஷாவில் இருக்கக்கூடிய மக்காவாசிகள் எல்லாம், சஹாபாக்கள் எல்லாம் இனிமேல் நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது, இனிமேல் நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது, நம்ம நிம்மதியாக மக்காவில் போய் வாழலான்ட்டு மக்காவுக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. செய்தி வருது, இன்னும் குறைஷிகள் யாரும் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, குறைஷிகள் இன்னும் அநியாயம் செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள் என்பதாக செய்தி வந்தவொடனே ஒரு சில பேர் அப்படியே ஓடிட்டாங்க திருப்பி ஹபஷாவிற்கு. இன்னும் ஒரு சில நபர்கள் சில பேருடைய அடைக்கலத்திலே மக்காவுக்கு போகிறாங்க. இன்னும் சில நபர்கள் யாருக்குமே தெரியாமல் உள்ளே போய் பதுங்கிக்கிட்டாங்க. இன்னும் குறைஷிகள் திருந்துற பாடு இல்லை. ஏராளமான அட்டுழியங்கள், ஏராளமான கொடுமைகளை சஹாபாக்கள் செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்தாங்க, இதுக்கு மீறி என்ன பண்ணுறது, திருப்பி நீங்கள் ஹபஷாவுக்கு பயணம் செல்லுங்க என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ ஒரு பெரிய படை, பெரிய குழு ஒன்று உருவாகின்றது. எண்பத்தி மூணு ஆண்கள், எண்பத்தி மூன்று ஆண்களும் பத்தொம்போது பெண்களும் அடுத்து ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் செய்வதற்காக புறப்படுகின்றார்கள். அன்பானவர்களே, அடுத்து ஹபஷாவிற்கு போகிறாங்க. போகிறப்ப குரேஷிகளுடைய தடை, குரேஷிகளுக்கு தெரிஞ்சிருச்சு இதுக்கு மீறி அவங்கள போக விட்டுறக்கூடாது என்பதாக. அப்போ குரேஷிகள் எல்லாம் ஒரு திட்டம் போடுறாங்க, எப்படியாச்சும் அவங்கள தடுக்கணுன்ட்டு. ஆனால் அல்லாஹ்வினுடைய மாபெரும் உதவி உதவியால் முஸ்லீம்கள் எல்லாம் ஹபஷாவுக்கு போயிட்டாங்க, ஹபஷாவுக்கு போயிட்டாங்க. ஆனால் குரேஷிகளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எப்படி சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றவர்கள், அல்லாஹ்வை ஏற்றவர்கள் அங்கு நிம்மதியாக இருக்க முடியும் என்பதாக யோசிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. Amr ibn As, Abdullah ibn Abi Abu Rabia அப்படின்ட்டு இரு பேர் இரண்டு பேரை இரண்டு பேரை குரேஷிகள் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. எங்க? ஹபஷாவிற்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. போயிருக்கக்கூடிய சஹாபாக்களை, இஸ்லாமியர்களை அழைத்து வருவதற்காக, அழைத்து வந்து அவர்களுக்கு பல்வேறு கொடுமைகளையும் துன்பங்களையும் கொடுப்பதற்காக அனுப்பிச்சு விடுறாங்க. ஏராளமான கிஃப்ட், பரிசு பொருட்கள், ஏராளமான பரிசு பொருட்கள் பொருட்களை கொடுத்து அனுப்பிச்சு விட்றாங்க. அப்போ ரெண்டு பேரும் போகிறாங்க. மன்னரை சந்திப்பதற்கு முன்னால், நஜ்ஜாஷி மன்னரை சந்திப்பதற்கு முன்னால் அவங்க கூடிய அமைச்சர்களெல்லாம் பார்த்துட்டு பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுத்துட்டு அன்பளிப்பாக கொடுத்துட்டு, இந்த மாதிரி எங்கள் ஊர்லேருந்து இப்படி வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் மீது தவறான தவறான எண்ணங்களை சொல்லி நீங்கள் எங்களுக்காண்டி சப்போர்ட் பண்ணணுன்ட்டு ஒரு லஞ்சம் மாதிரி கொடுத்துட்றாங்க. அமைச்சர்களும் சரி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்து அடுத்த நாள் சபை, நஜ்ஜாஷி இமாம் வராங்க. நஜ்ஜாஷி மன்னர் வராரு. வந்தவொடனே அவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவர்களுக்கு நஜ்ஜாஷி மன்னருக்கு உண்டான அன்பளிப்புகள்லாம் கொடுத்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுடைய மக்காவிலிருந்து உங்களுடைய மதத்தையும் ஏற்றுக்காம எங்களுடைய மதத்தையும் ஏற்றுக்காம புதுவிதமான மார்க்கத்தை ஏற்று எங்களுடைய உறவினர்களெல்லாம் விட்டுட்டு உங்கள் நாட்டுக்கு ஓடி வந்துட்டாங்க சில பேர். அவங்கள கூப்பிட்டு வர்றதுக்காண்டி அவங்களுடைய உறவினர்கள் எல்லாம் அவங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் எங்களை அமுச்சு வச்சிருக்கிறாங்க, தயவு செஞ்சு அவங்கள எங்கள் கூட அமுச்சு விட்ருங்க அப்படின்றாங்க.
இவங்களுக்கு ஆதரவாகவே மற்ற அமைச்சர்களும் சொல்கிறாங்க. ஆனால் நஜாசி மன்னருக்கு ஒரு குழப்பம், எதுவாக இருந்தாலும் நாம் சரியாக ஆராய்ச்சி பண்ண வேணும், சரியாக தீர்ப்பளிக்க வேண்டும். கூப்பிட்டாங்க, சஹாபாக்களை எல்லாம் கூப்பிட்டார்கள். வந்தாங்க இஸ்லாமியர்கள், சஹாபாக்கள் வந்தாங்க. வந்து நஜாசி மன்னர் கேட்குறாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்களா, இந்த மாதிரி நீங்கள் உங்களை பற்றி ஒரு புகார்கள் எழுகின்றதே, அதை பற்றி என்ன என்ன சொல்ல வரீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது அப்போ சொல்கிறாங்க, ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் அலி அல்லாஹன், அலி அலி அல்லாஹனுடைய சகோதரர் அபூ தாலிப் அவருடைய மகனார், அவங்க சொல்கிறாங்க, அரசரே, நாங்கள் அறியாமை காலகட்டத்தில் இருந்தோம், இறந்த பிராணிகளை நாங்கள் சாப்பிட்டோம், இரத்த பந்த உறவுகளை நாங்கள் முறித்தோம், எங்களில் வலிமையான ஒரு சிறுபான்மையினர்களை நாங்கள் அடக்கி வாழ்ந்தோம், இது போன்று ஏராளமான பாவமான காரியங்களை நாங்கள் செய்து வந்தோம். ஆனால் எங்களில் ஒரு மனிதர் உதித்தார், அவர் மிக நேர்மையானவர், பரிசுத்த குடும்பத்தை சார்ந்தவர் என்பதாக நாங்கள் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். அவங்க எங்களுடைய தொழுகு சொன்னாங்க, ஓத சொன்னாங்க, ஜகாத் கொடுக்க சொன்னார்கள், உறவு உறவுகளை சேர்ந்து வாழ சொன்னார்கள், அண்டை வீட்டாருடன் நல்ல முறையில் நடந்து வாழ சொன்னார்கள், பத்தினி பெண்களின் மீது அவதூறு கூடாத கூறாதீர்கள் என்பதாக பல்வேறு நன்மையான காரியங்களை எதிர் எங்களுக்கு சொன்னார்கள். நாங்களும் அவருடைய வழியை பின்பற்றி தொழுதோம் தொழுதோம், ஜகாத்தினை கொடுத்தோம். ஆனால் இந்த குரேஷிகள் எங்களைய இந்த போன்ற நல்ல மார்க்கத்தை விட்டு தடுக்கின்றார்கள். திரும்பியும் அந்த பல பல ஜாஹிலியாவுடைய காலகட்டத்தில் செய்த அந்த பாவமான காரியங்களில் எங்களை ஈடுபட சொல்கின்றார்கள். அதற்குண்டான வழிமுறைகளை எங்களை அடக்குமுறைக்கு ஆளாக்குகின்றார்கள். அதனால தான் எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொல்லுக்கேற்ப நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், ஹபஷாவிற்கு உங்களுடைய அடைக்கலத்தை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம், நீங்கள் எங்களை ஒரு பொழுதும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு நஜாசி மன்னர் கேட்குறாரு, ஏதாச்சும் உங்களுடைய திருவசனத்திலிருந்து குரானிலிருந்து ஏதாச்சும் ஒரு அத்தியாயத்தை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னும் போது ஜாபீர் சா ஜாபர் பின் அப்து அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மரியம் சூராவினுடைய ஆரம்ப முதல் வசனத்தை ஓதுறாங்க, முதல் கட்ட வசனத்தை ஓதுறாங்க. வல்லாஹி அல்லாஹின் சத்தியமாக நஜ்ஜாசி மன்னர் தன்னுடைய தாடி நனையும் அளவிற்கு அழுதார்கள். தன்னுடைய தாடியை நனையும் அளவிற்கு அழுதார்கள். சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் தன் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த ஏடுகள் நனையும் அளவிற்கு சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் அழுதுட்டு நஜ்ஜாசி இமாம் சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுடைய நாட்டில், நஜ்ஜாசி மன்னர் சொல்கிறாங்க, என்னுடைய நாட்டில் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், உங்களுக்கு எந்த வித தொந்தரவும் இருக்காது, நீங்கள் நிம்மதியாக வாழலாம் அப்படின்ட்டு அமுச்சு விட்டாங்க முஸ்லீம்களை. இவங்க ரெண்டு பேர்த்தையும் அமுச்சு விட்டாங்க. அப்போ அம்ர் இப்னு ஆஸ் அவங்க சொல்கிறாங்க இன்னொரு சஹாபி இன்னொருத்தர்கிட்ட, இந்த மாதிரி நாளைக்கு அவர்களை உண்டு இல்லாமல் நான் பண்ண போகிறேன், அவர்களை ஒன்றுமில்லாத அளவுக்கு நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் மன்னரிடத்துல வந்து, நஜாஷி மன்னரே, புதுசாக இந்த இஸ்லாமியர்கள் வந்திருக்கிறாங்களே, இங்கே குடிபெயர்ந்திருக்கிறார்களவா, அவங்க உங்கள் நபியை உங்களுடைய ஈசா அவர்களை பற்றி தவற தவறாக சொல்கின்றார்கள், உங்களுடைய மார்க்கத்தை பற்றி தவறாக பேசுகிறாங்க. நஜாஷி மன்னர் அப்படியா கூட்டு வாங்கன்றாங்க. இதை சரி ஜாபிர் இப்னு அப்துல்லா ஜாஃபர் அப் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சேர்ந்தவொடனே கொஞ்சம் பயம் வருது. இருந்தாலும் ஒரு உத்வேகம், எப்படியாச்சும் நம்ம நன்மை உண்மையை மட்டும்தான் சொல்லணும், உண்மையை மட்டும்தான் சொன்ன, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி உண்மையை மட்டும்தான் சொல்லணுன்ட்டு போய் நஜாசி மன்னன் கேட்குறாங்க. நஜாசி மன்னர் சொல்கின்றார்கள், இருந்தாலும் ஒரு தைரியம், என்ன நடந்தாலும் உண்மையை மட்டும் நாம் சொல்லுவோம் அப்படின்ட்டு போனவுடனே நஜாசி மன்னர் கேட்குறாரு, இந்த மாதிரி எங்களுடைய மார்க்கத்தை பற்றி நீங்கள் எதுவும் தப்பாக சொல்கிறீங்களா, தப்பான கொள்கையுடையவர்களாக நீங்கள் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது ஜாஃபர் இப்னு அப்துல் அபு தாலிப் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை நான் சொல்கிறேன் உங்களிடத்துல. ஈசா என்பவர் அல்லாஹ்வினுடைய அடியார், அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர், அல்லாஹ்வால் ஊதப்பட்ட ஒரு ரூ, கன்னிப்பெண்ணாகிய மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பிறந்த மகனார் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதாக ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவங்க சொன்ன உடனே நஜாஷி மன்னர் கீழே இருந்து ஒரு குச்சி எடுக்கிறார். கீழே இருந்து ஒரு குச்சி எடுத்து, நீங்கள் சொன்னது, கீழே இருந்து ஒரு துரும்பு எடுத்து நீங்கள் சொன்னது இந்த அளவுக்கு கூட பொய் இல்லை என்பதாக சொல்லி நீங்கள் எங்களுடைய நாட்டில் சுதந்திரமாக நீங்கள் வாழலாம் என்பதாக அமைச்சு விட்டுட்டு இந்த ரெண்டு ம ரெண்டு யார் அம்ர் இப்னு ஆஸ் அவங்களையும் அப்துல்லா இப்னு அபு ரபியா அவங்க ரெண்டு பேர்த்தையும் உங்களுடைய பரிசு பொருட்களை எனக்கு வேணாம், இந்தாங்க பிடிச்சிக்கங்கன்ட்டு அவருடைய ஊரின் பக்கம் மக்காவின் பக்கம் அவங்களை அனுப்பிச்சு விட்டாங்க. அதனால் வரையிலும் அது அதுக்கு அடுத்த நாளிலிருந்து இஸ்லாமியர்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள் ஹபஷாவிலே. ஆக அன்பானவர்களே, இதுதான் இஸ்லாத்தினுடைய முதல் ஹிஜ்ரத் ஹபஷா. ஹபஷாவினுடைய முழுக்க முழுக்க வரலாறு இதுதான். இதில் ஜாஃபர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நஜாஷி மன்னரிடத்திலே உரையாற்றிய உரை மாபெரும் உரை. ஆக அன்பானவர்களே, இன்று ஹபஷாவினுடைய ஹிஜ்ரத்தை பற்றி நாம் கேட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, இதில் உள்ள படிப்பினைகளை நாம் எடுத்து நடக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.